அன் முஆத் இப்னு ஜபல் ரதியல்லாஹு அன்ஹு அன்னன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால யகூனு ஃபி ஆகிரி ஜமான் அக்வாமுன் இஹ்வானுல் அலானியா அதாஉ ஸரீரா ஃபகீல யா ரசூலல்லாஹ் ஃபகைஃப யகூனு தாலிக கால தாலிக பிரகபத்தின் பாலிஹிம் இலா பால் ரஹபத்தின் பாலிஹிம் இலா பால். இறுதி காலத்துல சில பேர் தோன்றுவாங்க, அவர்கள் வெளித்தோற்றத்தில் நண்பர்களாகவும் அந்தரங்கத்தில் விரோதிகளாகவும் இருப்பார்கள் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதற்கு, யா ரசூலுல்லாஹ், இது எதன் காரணமாக ஏற்படும் என்று கேட்கப்பட்டது. தன்னுடைய சுயநலத்திற்காக வெளிரங்கத்தில் ஒருவன் மற்றவனோடு நட்பு கொள்வார், அந்தரங்க விரோதத்தினால் அந்த இருவரும் ஒருவர் மற்றவரை பார்த்து பயப்படுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். இதை ஹஸரத் முஆத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்னத் அஹ்மது. பட்டவர்த்தனமாக துரோகிகளை தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சத்திய வாக்கு. மோஸ்ட்லி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உலகத்துல துரோகிகளும் பச்சோந்திகளும் தான் மனிதர்கள்ல நிறைந்து காணப்படுறாங்க. தேனுழுக பேசக்கூடியவன் கடும் விஷத்தை விட கொடுமையான முறையில நயவஞ்சகத்தனத்தை பின்னாடி என்ன செய்கிறான், நமக்கு விதைத்து விடுகிறான். அதனால நாம தேனுழுக பேசுறவனை வந்து நம்ம உண்மையானவன் என்றோ நல்ல மனிதன் என்றோ டக்குன்னு டிக்ளேர் பண்ண முடியாது. அவனுடைய அந்தரங்கத்தில் எந்த நிலையில் இருக்கிறான் என்பது நமக்கு தெரியாது. அதனால்தான் நாம் அதிகமாக டீப்பாக பழகுவது யார்கிட்ட அதிகமாக பழகணும்னு சொன்னா பெற்றோர்களிடத்துல. ஏன்னா பெற்றோர்கள் வந்து எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் துரோகிகள் கிடையவே கிடையாது. அல்லாஹ் தாலா அப்படி ஒரு கான்செப்டை வைக்கல. எவனோ ஒருத்தன் நூத்துல ஒரு ஒரு பத்து பேர் அப்படி இருக்கலாம் பெற்றோர்கள் துரோகிகளாக. ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தொண்ணூறு பெர்சன்ட்டுக்கும் மேலாக பெற்றோர்களை தூய்மையானவர்களாகத்தான் படைத்திருக்கிறார். அவர்கள் கண்டிப்பு செய்கிறார்கள் என்பதற்காக அவர்கள் கசப்பானவர்கள் அல்ல. கண்டிப்பு என்பது பிள்ளைகளின் எதிர்காலத்தை அவர்கள் அவர்கள் இனிமையாக ஆக்க வேண்டும், அவர்களுடைய வருங்காலம் நல்லதாக ஒளிமயமானதாக ஆக்க வேண்டும் என்று கண்டிப்பை காட்டுவார்கள். ஆனால் இன்றைக்கு துரோகிகளை நண்பர்களாக பாவித்துக் கொண்டு தனக்கு ஆத்மார்த்தமான அன்பை தரக்கூடிய மக்களை வேறறுத்து கொண்டு வெறுத்து கொண்டு இருக்கக்கூடிய மக்களைத்தான் நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அப்பழுக்கற்ற அன்பை பொழிந்தவர் ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு. அவர்கிட்ட என்ன பணம் இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணுமே இல்லை. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. தன் வாழ்க்கையே மொத்தமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்கன்னு சொன்னா, இல்முக்காக. ஒரு ஆலிம் பெருந்தகை எங்களுக்கெல்லாம் பாடம் நடத்தும் போது சொன்னார்கள், ரசூலுடைய அந்த புனிதமான தேனமுது வார்த்தைகளை கேட்க வேண்டும், அவங்கள்ட்ட ஹதீஸை படிச்சுக்கணுன்றதுக்காக தன் வாழ்க்கையில உள்ள கனவுகளை முதல்ல பொசுக்குனார். அவரால் போய் வெளியில சம்பாதிக்க முடியாதா? இல்ல. அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லக்கூடிய திண்ணை தோழர்களின் முதன்மையானவராக ஹஜரத் அபூ ஹுரைரா இருந்தார். கிடைச்சதை சாப்பிடுவாங்க, கிடைக்கலையா அல்ஹம்துலில்லான்னு தண்ணியை குடிச்சிட்டு பேசாம இருப்பாங்க. யார்கிட்டையும் எந்த முகத்தாஜும் ஆக மாட்டாங்க, எந்த தேவையும் ஆக மாட்டாங்க. இது எதனால ஏற்பட்டுச்சு? தூய்மையான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பினால். எந்த விதமான சுயநலத்தையோ எந்த விதமான வேறு வகையான எதிர்பார்ப்பையோ இல்லாமல் தூய்மையான அந்த அன்பு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்ட அந்த பிரியம் அபூ ஹுரைராவை எந்த அளவுக்கு உயர்த்தியது? தூய்மையான அன்பின் வெளிப்பாடு என்ன? தூய்மையான அன்பின் மிகச்சிறந்த பலாபலன் என்ன? உலகத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களேயானால் ஹதீஸ் கலையிலே ஹசரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுக்கு நிகர் அவர்தான். முதல் தரமானவராக ஹசரத் அபூ ஹுரைரா அதிகப்படியான ஹதீஸை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறார். தூய்மையான அன்புக்கு அல்லாஹ் கொடுத்த வெற்றி. அதனால் உதட்டளவில் இருக்கக்கூடிய மக்களை புறந்தள்ளி விட்டு உள்ளத்தால் நேசிக்கக்கூடிய நட்பையோ அல்லது உள்ளத்தால் நேசிக்கக்கூடிய உறவுகளையோ நாம் என்ன செய்ய வேண்டும்? வளர்த்து கொள்ள வேண்டும். உறவுகளை நாம் நேசிக்க வேண்டும். அதை தவிர்த்து வெளிரங்கமான தோற்றத்தை வைத்து, வெளிரங்கமான பாவனைகளை வைத்து, வெளிரங்கமான இனக்கவர்ச்சியை வைத்து ஒரு ஒரு பிரியம் என்பது நமக்கு ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த பிரியம் நிலையானது அல்ல என்பதை நாம் இந்த ஹதீஸின் மூலமாக உணர்கிறோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.